முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நாற்பத்தி நான்கு, பிரம்மச்சரியத்தின் படிநிலைகள். Steps of Brahmacharya, Udyoga Parva, section forty four, Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி நான்கு. இந்த பதிவின் சுருக்கம்: பிரம்மத்தை குறித்து இன்னும் அதிகம் சொல்லுமாறு திருதராஷ்டிரன் கேட்டது. அவசரத்தால் பிரம்மத்தை அடைய முடியாது என்றும் பற்றற்ற நிலையிலேயே பிரம்மத்தை அடைய முடியும் என்று சனத்சுஜாதர் பதிலளித்தது. எவற்றால் அறிவு வெளிப்படுகிறது? உடலில் இருந்து ஆத்மாவை எளிதாக பிரிக்க யாரால் முடியும்? குருவை ஏன் தந்தை தாய் போல கருத வேண்டும்? பிரம்மச்சரியத்தின் நான்கு படிநிலைகள் என்னென்ன? அந்த ஒவ்வொரு படிநிலையையும் எதனெதன் மூலம் அடையலாம்? பிரம்மச்சரியம் எத்தனை அறங்களை கொண்டது? பிரம்மத்தின் உண்மையான நிறமும் வடிவமும் என்ன? ஆகியவற்றை திருதராஷ்டிரனுக்கு சனத்சுஜாதர் விளக்கிச் சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நாற்பத்தி நான்கு, பிரம்மச்சரியத்தின் படிநிலைகள் இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சனத்சுஜாதரிடம் சொன்னான், அருமை ஓ சனத்சுஜாதரே, இந்த உமது உரை பிரம்மத்தை அடைவதற்கும் அண்டத்தின் தோற்றத்தை அறிவதற்கும் உதவும். ஓ கொண்டாடப்படும் முனிவரே, உலகத்தின் மீதான ஆசைக்கு தொடர்பு இல்லாதவையும் மனிதர்கள் மத்தியில் அரிதானவையுமான இத்தகு வார்த்தைகளை எனக்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்று நான் உம்மை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்றான் திருதராஷ்டிரன். அதற்கு சனத்சுஜாதர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், இத்தகு மகிழ்ச்சியுடன் எந்த பிரம்மத்தை குறித்து நீ என்னிடம் கேட்கிறாயோ அது விரைவில் அடைய முடியாதது. அதை அவசரக்காரனால் அடைய முடியாது. தூய அறிவில் ஆசை இணைந்த பிறகு, புலன்கள் அடக்கப்பட்ட பிறகு, உலகச் சிந்தனை முற்றிலும் இல்லாத அந்நிலையிலேயே ஒருவன் வெல்வான், அந்த பிரம்மத்தை அடைவான். பிரம்மத்தை அடைய வழிவகுக்கும் அதுவே அறிவாகும், ஞானமாகும். பிரம்மச்சரியம் பயில்வதால் மட்டுமே அதை, அந்த பிரம்மத்தை அடைய முடியும் என்றார் சனத்சுஜாதர்.
திருதராஷ்டிரன் சனத்சுஜாதரிடம் சொன்னான், பிரம்மச்சரியத்தால் மட்டுமே கண்டடையப்படும் பிரம்ம அறிவு மனதிலேயே வசிக்கிறது என்றும், மனதிலேயே வசிக்கும் அது அந்த பிரம்ம அறிவு வெளிப்படுவதற்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, எந்த வேலைக்கான அவசியமும் இல்லை என்றும், பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தேடும் போது அது அந்த பிரம்ம அறிவு தானே வெளிப்படும் என்றும் சொல்கிறீர். பிறகு எப்படி இரவா அழியா நிலை பிரம்மத்தை அடைவதோடு தொடர்புபடுத்தப்படுகிறது என்று கேட்டான் திருதராஷ்டிரன். அதற்கு சனத்சுஜாதர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், மனதில் உள்ளார்ந்து இருக்கும் பிரம்ம அறிவு, பிரம்ம ஞானம் அதனுள்ளேயே அந்த மனதிலேயே வசித்தாலும் வெளிப்படுத்த இயலாததாக, விவரிக்க இயலாததாக இருக்கிறது. தூய அறிவு மற்றும் பிரம்மச்சரியம் ஆகியவற்றின் துணையுடனேயே அந்த அறிவு, அந்த ஞானம் வெளிப்படுகிறது. உண்மையில் அந்த அறிவை, ஞானத்தை அடைந்த யோகியர் உலகத்தை கைவிடுகின்றனர். இதுவே எப்போதும் தலைமையான ஆசான்கள் மத்தியில் காணப்படுகிறது. இப்போது அந்த அறிவை குறித்து நான் உனக்கு உரைக்கிறேன் என்றார் சனத்சுஜாதர். திருதராஷ்டிரன் சனத்சுஜாதரிடம் கேட்டான், பிரம்ம அறிவை சிரமமில்லாமல் அடையச் செய்யும் பிரம்மச்சரியத்தின் இயல்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ஓ இருபிறப்பாளரே, பிராமணரே, இதை எனக்குச் சொல்லும் என்று கேட்டான் திருதராஷ்டிரன். சனத்சுஜாதர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், தங்கள் ஆசான்களின் வசிப்பிடங்களில் வசித்து நல்ல விருப்பங்களையும் நட்பையும் அடைந்து பிரம்மச்சரிய துறவை பயில்பவர்கள் தங்கள் உடல்களை துறந்து பரமாத்மாவுடன் இணைந்து இவ்வுலகில் பிரம்மத்தின் உருவமாகிறார்கள். இவ்வுலகில் பிரம்ம நிலையை அடைய விரும்பி தங்கள் ஆசைகளை அடக்கி நெறி சார்ந்து இருப்போர் அடர்த்தியான முஞ்சை புல்லில் துருத்திக் கொண்டிருக்கும் கத்தியைப் போல உடலிலிருந்து ஆத்மாவை பிரித்தெடுப்பதில் வெல்கிறார்கள். ஓ பாரதா, திருதராஷ்டிரா, தந்தை மற்றும் தாயால் உடல் படைக்கப்படுகிறது. எனினும் ஆசானின் அறிவுறுத்தல்களின் காரணமாக அடையப்படும் புதிய மறுபிறவி புனிதமானதும் பலவீனமற்றதும் அழிவற்றதும் ஆகும்.
அடுத்த தலைப்பு பிரம்மச்சரியத்தின் படிநிலைகள். பிரம்மத்தை உரைத்து அழியா நிலையை அருளி உண்மை என்ற முக்காட்டால் அனைத்து மனிதர்களையும் மறைக்கும் ஒருவர் ஒரு குரு தந்தையாகவும் தாயாகவும் கருதப்பட வேண்டும். அவர் அந்த குரு செய்யும் நன்மையை மனதில் கொண்டு ஒருவன் குருவுக்கு எந்த வகையிலும் தீங்கு இழைக்கக் கூடாது. பிரம்மச்சரியத்தின் முதல் படிநிலை. ஒரு சீடன் தனது ஆசானை மரியாதையுடன் வணங்குவதை வழக்கமாக கொண்டு உடல் மற்றும் தூய்மையுடனும் நன்கு வழிநடத்தப்பட்ட கவனத்துடனும் கல்வி கற்க வேண்டும். அவன் அந்த சீடன் எந்த சேவையையும் இழிவாக கருதி கோபத்துக்கு ஆளாகக் கூடாது. இதுவே பிரம்மச்சரியத்தின் முதல் படிநிலை. தனது வர்க்கத்திற்கு, அதாவது தனது வர்ணத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை கவனிப்பதன் மூலம் அறிவை, ஞானத்தை அடையும் ஒரு சீடனின் நடைமுறைகளும் பிரம்மச்சரியத்தின் முதல் படிநிலை என்றே கருதப்படுகிறது. அடுத்தது பிரம்மச்சரியத்தின் இரண்டாம் படிநிலை. தனது வாழ்வையும் தனது உடைமைகள் அனைத்தையும் கொண்டு ஒரு சீடன் எண்ணத்தாலும் வார்த்தையாலும் செயலாலும் ஆசானுக்கு ஏற்புடையதையே செய்ய வேண்டும். இதுவே பிரம்மச்சரியத்தின் இரண்டாம் படிநிலையாக கருதப்படுகிறது. தனது ஆசானின் மனைவி மற்றும் மகனிடமும் அந்த ஆசானிடமும் நடந்து கொள்ளும் அதே முறையிலேயே நடந்து கொள்ள வேண்டும். இதுவும் பிரம்மச்சரியத்தின் இரண்டாம் படிநிலையாக கருதப்படுகிறது. பிரம்மச்சரியத்தின் மூன்றாம் படிநிலை. தனது ஆசான் தனக்கு செய்திருப்பதை நன்றாக மனதில் கொண்டு அதன் நோக்கத்தை புரிந்து கொள்ளும் ஒரு சீடன் மகிழ்ச்சியான இதயத்துடன் அவரால் அந்த ஆசானால் கற்பிக்கப்பட்டு பெரியவனாக்கப்பட்டிருக்கிறேன் என்று நினைக்க வேண்டும். இதுவே பிரம்மச்சரியத்தின் மூன்றாவது படிநிலையாகும். பிரம்மச்சரியத்தின் நான்காம் படிநிலை. தனது ஆசானுக்கு இறுதி காணிக்கையான கட்டணத்தை கொடுக்காமல் ஒரு ஞானம் கொண்ட சீடன், ஒரு பிரம்மச்சாரி மற்றொரு வகை, அதாவது இல்லற வாழ்க்கையை கை கொள்ளக்கூடாது. அல்லது நான் இந்த காணிக்கையை அளிக்கிறேன் என்று சொல்லவோ மனதால் நினைக்கவோ கூடாது. இதுவே பிரம்மச்சரியத்தின் நான்காவது படிநிலையாகும்.
ஒருவன் பிரம்மச்சரியத்தையுடைய நோக்கத்தின், அதாவது பிரம்ம அறிவை அடைதலின் முதல் படிநிலையை காலத்தின் உதவியால் அடைகிறான். இரண்டாம் படிநிலையை ஆசானின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடங்களின் மூலம் அடைகிறான். மூன்றாவதை தனது சொந்த புரிதலின் சக்தியால் அடைகிறான். இறுதியாக நான்காவதை விவாதத்தின், அதாவது சாஸ்திர ஆராய்ச்சியின் மூலம் அடைகிறான். பனிரெண்டு அறங்களை கொண்டது பிரம்மச்சரியம் என்று கற்றோர் சொல்கின்றனர். யோக பயிற்சிகள் அதன் அங்கங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. யோக தியானத்தில் விடாமுயற்சி வளம் என்று அழைக்கப்படுகிறது. ஆசானுடைய உதவி மற்றும் வேதங்களின் பொருளை புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றின் விளைவால் ஒருவன் பிரம்மச்சரியத்தில் வெற்றி மகுடம் சூட்டப்படுகிறான். இப்படி ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் ஒரு சீடனால் ஈட்டப்படும் எந்த செல்வமும் ஆசானிடம் கொடுக்கப்பட வேண்டும். இப்படியே அந்த ஆசான் புகழ்மிக்க உயர்ந்த வாழ்வாதாரத்தை அடைய முடியும். இதுபோலவேதான் ஆசானின் மகனிடமும் ஒரு சீடன் நடந்து கொள்ள வேண்டும். இப்படி பிரம்மச்சரியத்தில் நிலைத்திருக்கும் சீடன் பின்னர் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தின் மூலமும் செழித்து பல சந்ததிகளையும் புகழையும் அடைகிறான். அனைத்து திக்குகளிலும் உள்ள மனிதர்கள் அவன் மீது செல்வத்தை பொழிவார்கள். பிரம்மச்சரியம் பயில பல பேர் அவனது வசிப்பிடத்திற்கு வருவார்கள். இந்த வகை பிரம்மச்சரியத்தின் மூலமே தேவர்கள் தங்கள் தெய்வீக தன்மையையும் உயர்ந்த அருள் மற்றும் பெரும் ஞானம் கொண்ட தவசிகள் பிரம்மலோகத்தையும் அடைந்தார்கள். இதன் காரணமாகவே கந்தர்வர்களும் அப்சரஸ்களும் தங்கள் மேனி அழகை அடைந்தார்கள். பிரம்மச்சரியத்தாலேயே சூரியன் நாளை உண்டாக்க எழுகிறான். இந்த பிரம்மச்சரியத்தாலேயே சூரியன் பகலை செய்பவனாவான். தத்துவ ஞானியின் கல்லை சிந்தாமணியை தேடுபவர்கள் மேலே குறிப்பிட்டிருப்பவர்களைப் போல, அதாவது தேவர்கள் மற்றும் பிறரைப் போல தங்கள் தேடலின் நோக்கத்தை அடைந்து பெரும் மகிழ்ச்சியை அடைவதைப் போல பிரம்மச்சரியத்தை நிறைவு செய்பவர்கள் தாங்கள் விரும்புபவற்றை அடையும் திறனை பெறுவதன் விளைவாக பெரும் மகிழ்ச்சியை அடைகிறார்கள்.
ஓ மன்னா திருதராஷ்டிரா, தவத்துறவு பயிற்சிகளுக்கு தன்னை அர்ப்பணித்து முழுமையாக பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து அதன் மூலம் தனது உடலை தூய்மைப்படுத்திக் கொள்பவன் உண்மையில் ஞானியாகிறான். ஏனெனில் தீய ஆசைகளிலிருந்து விடுபட்டு அவன் குழந்தையைப் போல ஆவதால் இறுதியில் அவன் மரணத்தையே வெல்கிறான். எனினும் ஓ சத்ரியா திருதராஷ்டிரா, செயலால் கர்மத்தால் ஒருவன் அழியக்கூடிய உலகங்களை மட்டுமே அடைகிறான். இருப்பினும் அறிவு அருளப்பட்ட ஒருவன் அந்த அறிவின் துணையால் அழியாத பிரம்மத்தை அடைகிறான். முக்தியை, விடுதலையை அடைய அறிவையோ பிரம்மத்தையோ அடைதலையோ தவிர வேறு ஒரு பாதை இல்லை என்றார் சனத்சுஜாதர். திருதராஷ்டிரன் சனத்சுஜாதரிடம் சொன்னான், பிரம்மத்தின் இருப்பை ஒரு ஞானி தனது சொந்த ஆன்மாவிலேயே காண்கிறான் என்று சொல்கிறீர். இப்போது பிரம்மம் என்பது வெள்ளையா, சிவப்பா, கருப்பா, நீலமா, ஊதாவா? நீக்கமற்ற நித்திய பிரம்மத்தின் உண்மை வடிவமும் நிறமும் என்ன என்பதை எனக்குச் சொல்லும் என்று கேட்டான் திருதராஷ்டிரன். சனத்சுஜாதர் திருதராஷ்டிரனிடம் சொன்னார், உண்மையில் பிரம்மம் வெள்ளையாகவோ சிவப்பாகவோ கருப்பாகவோ பழுப்பாகவோ பிரகாசமாகவோ காண்பது போலவே தோன்றும். ஆனால் பூமியிலோ வானத்திலோ கடலின் நீரிலோ அல்லது இவை போன்ற எவற்றிலோ நட்சத்திரங்களிலோ மின்னலிலோ மேகங்களிலோ அதன் உருவத்தை காண இயலாது. வளிமண்டலத்திலோ தெய்வங்களிலோ நிலவிலோ சூரியனிலோ அது காண கிடைப்பதில்லை. ரிக்குகளிலோ யஜுர்களின் மத்தியிலோ அதர்வன்களின் மத்தியிலோ தூய சாமங்களின் மத்தியிலோ அது அந்த பிரம்மம் காண கிடைக்காது. ஓ மன்னா திருதராஷ்டிரா, அது அந்த பிரம்மம் சாம வேதத்தின் ரதந்திரத்திலோ பிருகத்ரதத்திலோ அல்லது பெரும் கேள்விகளிலோ கூட காண கிடைக்காது. சுற்றி வளைக்கப்பட இயலாததாக வரையறுக்கப்பட்ட அறிவின் தொடுதூரத்திற்கு வெளியே இருக்கும் அதில் பிரளயத்திற்கு பிறகு அண்டத்தை அழிப்பவனே அந்தகனே தொலைந்து மறைந்து போகிறான், லயிக்கிறான். பார்க்க இயலாத அளவுக்கு அது அந்த பிரம்மம் கத்தி முனையை விட நுட்பமானதாகவும் மலைகளை விட பெருந்திரள் கொண்டதுமாகும்.
காண கிடைக்கும் அனைத்திற்கும் அதுவே அடிப்படை ஆதாரம். அதுவே மாற்றமில்லாதது. அதுவே காணக்கூடிய எங்கு நிறைந்திருக்கும் இந்த அண்டம் அது பரந்துள்ளது. அது இன்பமானதாக இருக்கிறது. அனைத்து உயிரினங்களும் அதில் அந்த பிரம்மத்திலிருந்தே எழுகின்றன. மீண்டும் அதற்கே, அந்த பிரம்மத்திற்கே திரும்புகின்றன. அனைத்து வகை இரட்டைகளிலிருந்தும் விடுபட்டிருக்கும் அது அனைத்திலும் ஊடுருவி இருக்கும் அண்டமாக வெளிப்படுகிறது. அதை விளக்கிச் சொல்லும் மொழியைத் தவிர அது மாற்றமில்லாமலே இருக்கிறது என்று கற்றோர் சொல்கின்றனர். எதற்குள் அண்டம் நிறுவப்பட்டுள்ளதோ அதை, அந்த பிரம்மத்தை அறிந்தவர்கள் முக்தியடைகிறார்கள். இத்துடன் Udyoga Parva பகுதி நாற்பத்தி நான்கு பிரம்மச்சரியத்தின் படிநிலைகள் இப்பதிவு நிறைவுற்றது.